வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கோவை 18வது வார்டுக்குட்பட்ட வஉசி நகர் சிறுவர் பூங்காவில் மாமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து முள்வேலி அமைக்கும் பணியினை மாமன்ற உறுப்பினர் ஆர். ராதாகிருஷ்ணன் அவர்கள் துவங்கி வைத்தார். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் உள்ள தனியார் மருத்துவமனை வளாகத்தில் வளர்ப்பு நாய் ஒன்றை துரத்தி வேட்டையாட முயன்ற கருஞ்சிறுத்தை. அமெரிக்க பாதுகாப்புத்துறை ஆலோசகர் ஜேக் சல்லிவனுடன் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பேச்சுவார்த்தை. இரு நாட்டு பாதுகாப்பு மற்றும் சர்வதேச அரசியல் நிலவரம் குறித்து ஆலோசனை. கோவை 18வது வார்டுக்குட்பட்ட நல்லாம்பாளையம் மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் மேல்தளம் அமைத்தல், வர்ணம் பூசுதல் மற்றும் கழிவறைகள் செப்பனிட்டு பராமரிக்கும் பணிகளை மாமன்ற உறுப்பினர் ஆர். ராதாகிருஷ்ணன் அவர்கள் துவங்கி வைத்தார். அண்ணா பல்கலைக்கழக மாணவியின் வன்கொடுமை வழக்கின் எஃப்ஐஆரை காவல்துறை வெளியிடவில்லை என தமிழக அரசு உயர்நீதிமன்றத்தில் தகவல். விரிவான அறிக்கை சீல் வைத்த உரையில் தாக்கல் செய்யப்படும் என்றும் விளக்கம். கோவை 54வது வார்டு கேஜி கார்டன் பார்க் அருகில் மரங்களை அரைக்கும் இயந்திரம் மூலமாக மரங்கள் அரவை செய்வதை மாமன்ற உறுப்பினர் பாக்யம் மற்றும் KMDK Kovai கிழக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் தனபால் ஆகியோர் பார்வையிட்டனர். முக்கிய சமயங்களில் நாடாளுமன்றத்திற்கு சக்கர நாற்காலியில் வந்தும் எம்பியாக தன் கடமையை செய்தவர் என மன்மோகன் சிங்கிற்கு பிரதமர் மோடி புகழாரம். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் அதிகரித்து வரும் H5N எனப்படும் பறவை காய்ச்சல் நோயை கட்டுப்படுத்தும் பணி தீவிரம். மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் உடலுக்கு சோனியா காந்தி, ராகுல் காந்தி மற்றும் மல்லிகார்ஜுன கார்கே ஆகியோர் அஞ்சலி. ராஜஸ்தான் மாநிலத்தில் ஆழ்துளை கிணற்றில் விழுந்த சிறுமியை மீட்கும் பணியில் தொய்வு. திடீரென மழை பெய்ததால் துளையிடும் பணியில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.